உடம்புல தெம்பே இல்லாத மாதிரி டயர்டாக இருக்குது, ரத்த சோகை இருக்குது, அடிக்கடி இடுப்பு வலி, கை கால் வலி எல்லாம் வருதுன்னா இந்த மாதிரி ஈரல் தொக்கு செஞ்சு வாரம் ஒரு முறை சாதத்தோட போட்டு பெரட்டி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா ஒரே மாசத்துல நல்லாவே க்யூர் ஆகும். டேஸ்டான ஹெல்தியான இந்த ஈரல் தொக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to ask Tamil. நான் உங்க சாய்ரா ஆஷிக். இது செய்யறதுக்கு ஒரு ஆட்டோட ஈரல் வாங்கியிருக்கேன். நீங்கள் வந்து அரை கிலோவாக கூட வாங்கிக்கலாம். அதை வந்து கட் பண்ணியே வாங்கிக்கோங்க. இதை சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிட்டு வாஷ் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் மீடியம் சைஸ் வெங்காயம் 3 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுத்து பச்சை மிளகாய் வந்து இந்த மாதிரி நீல வாக்கில் கீறி வச்சுருக்கேன். ஒரு 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் வந்து அதிகமாக காரம் இல்லை, அதனால் நான் 4 சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா காரமான பச்சை மிளகாய் சேர்க்குறீங்க அப்படின்னா ஒரு 2 சேர்த்தாலே போதும். மிதமான தீயில வெங்காயம் நல்லா நிறம் மாறி வர அளவுக்கு இந்த அளவுக்கு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. அடுத்து இது கூட சின்ன தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி, பெரிய தக்காளியாக இருந்தால் பாதி தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு இந்த மாதிரி விழுதாக சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் துருவியோ அல்லது நசுக்கியோ சேர்த்திங்கன்னா கூட இன்னுமே நல்லா வாசனை மணமாக சூப்பராக இருக்கும். தக்காளியும் இஞ்சி பூண்டு விழுதும் பச்சை வாடையெல்லாம் போயிட்டு நல்லா வதங்கி வரணும். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்க ஈரல் இருக்கு இல்லையா, அதை வந்து தண்ணியை வடிச்சிட்டு அது கூட சேர்த்துக்கோங்க. ஈரல் வந்து பெரிய பெரிய பீஸா இல்லாமல் நல்லா குட்டி குட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும் தொக்குக்கு. ஸோ இந்த மாதிரி நான் சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வாங்கும் போதே சின்ன சின்னதாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்து இது கூட 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். இது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி சேர்த்துக்கிறேன். கூடவே 1/2 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரக பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடியும் சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு மிளகாய் பொடி, பச்சை மிளகாய், மிளகு பொடி மூணுமே சேர்த்துருக்கோம். இந்த மாதிரி செய்யும்போது தொக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கூடவே 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி இது ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. ஈரல் வந்து சீக்கிரமாகவே வெந்துடும். ஸோ நீங்கள் குக்கரெல்லாம் போடணும்னு தேவையில்லை. இந்த மாதிரி கடாயில் தாளிச்சு விட்டாலே போதும். ஒரு 10 நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கி விட்டாச்சு. மசாலாலாம் நல்லா சேர்ந்து வந்திருக்கு. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாக சேர்க்க தேவையில்லை. ஒரு 1/4 டம்ளர் அல்லது அரை டம்ளர் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சுக்கோங்க. மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 10-15 நிமிஷம் போல் அப்படியே சிம்லேயே இருக்கட்டும். இடையில இடையில ஒரு 2-3 முறை ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு நல்லா செம்மையாக ரெடியாகி வந்திருக்கு. டாக்டர்ஸே அடிக்கடி சாப்பிட சொல்லி சஜஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான் ஈரல். ஏன்னா இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. சண்டேஸ்ல நார்மலாக மட்டன் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஈரல் வாங்கி சாப்பிடுங்க. வாரத்துக்கு ஒரு தடவைன்னு ஜஸ்ட் ஒரு மாசத்துக்கு வாங்கி சாப்பிட்டாலே உடம்புல நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். ரத்த சோகையெல்லாம் இருந்துச்சுன்னா சரியாகும். வளர்ற குழந்தைங்களுக்குலாம் அடிக்கடி வாங்கி செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி தொக்கு மாதிரி செஞ்சீங்கன்னா ரைஸோட போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரைஸ்க்கு மட்டும் இல்லைங்க, சப்பாத்தி, பரோட்டா, ஆப்பம், இடியாப்பம்னு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஹெல்தியான டேஸ்டான இந்த ரெசிபி நீங்களும் ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். பாய்.